கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்தவ வாலிபர்கள் காதலிக்கலாமா கூடாதா? நான் சொல்லுகிறேன், நீங்கள் காதலிக்கலாம். ஆனால் யாரை காதலிக்க வேண்டும் என்கிறதிலே ஒரு நிபந்தனை உண்டு. காதல் என்பது திருமணத்திற்கு முன்பா அல்லது திருமணத்திற்கு பின்பா? திருமணத்திற்கு முன்பாக வருவது காதல் அல்ல, அது இச்சையின் வெளிப்பாடு. திருமணத்திற்கு பின்பாக வருவதே காதல், அதுவே உண்மையான அன்பின் வெளிப்பாடு. வசனம் சொல்லுகிறது, ஈசாக்கு ரெபெக்காளை மனைவி ஆக்கிக் கொண்டு அவளை நேசித்தான். அதாவது ஈசாக்கு ரெபெக்காளை திருமணத்திற்கு பின்பாக அவளை லவ் பண்ணினான் என்று வேதம் சொல்லுகிறது. திருமணத்திற்கு முன்பாக உன்னை உண்டாக்கின கடவுளை நேசியுங்கள். திருமணத்திற்கு பின்பாக உனக்காக உண்டாக்கப்பட்ட மனைவியை நேசியுங்கள். இதுவே உண்மையான காதல். இப்ப சொல்லுகிறேன், நீங்கள் காதலிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.